ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து அது 2 in 1, நீங்கள் எந்த டிசைன் வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ரெண்டு டிசைன் வந்து செய்ய போகிறேன். ஒரே ப்ளவுஸுக்கு ரெண்டு டிசைனு. இந்த முக்கோணம் மாதிரி இருக்கிற சேஃபும் அப்புறம் ரெண்டு உள்ளொரு கலர் மேலே ஒரு கலர் இருக்கிற ப்ளவுஸ் ஒரு டிசைனும் செய்ய போகிறோம். இந்த முன்னாடி இருக்கிறது வந்து பின்னாடி இருக்கிற அந்த முக்கோண வடிவ சேப்பவே நம்ம வந்து முன் கழுத்துக்கு கொடுத்துக்கலாம். வாங்க, அதுக்கு வந்து முக்கோணமாக இருக்கிற இது வந்து தயார் பண்ணிக்கலாம். முக்கோணமாக ஒரு 2.5 இன்ச்சு 2.5 இன்ச்சு ஒரு சேரீயில் இருக்கிற துணியை வெட்டி நீங்கள் 2.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு கட் பண்ணி இந்த மாதிரி இந்த முக்கோண ஷேப்பில் நீங்கள் அடிச்சுக்கோங்க. ஒரு 5 முன்கழுத்துக்கு மட்டும் ஒரு 5 தேவைப்படும். அடித்து அதனோட பிசுரெல்லாம் எடுத்து வச்சுட்டு பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற பிசுரை எல்லாமே கட் பண்ணிக்கலாம். எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். கழுத்து சைடு வெளியிலையும் வராமல் அந்த முக்கோணம் வந்து அந்த கழுத்தோட எண்ட்லேயே நிற்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சு ப்ளவுஸில் வச்சு தைக்கணும். தைச்ச ப்ளவுஸில் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும், ஆனால் இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கெட்டு தையல் போட்டு கடைசியில் எடுத்துருங்க. கீழே இருக்கிற பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதுக்கு 1/4 இன்ச் லேஸ் வந்து இந்த முக்கோண ஷேப்பில் இருக்கிறதுக்கு நம்ம கொடுத்துக்கலாம்.
கால் இன்ச் லேஸ் இது. சாரீ வந்து அதாவது என்ன கலர்னால் இந்த முக்கோண ஷேப்பில் வச்சுருக்கிறோம்ல அந்த கலரு. ப்ளவுஸ் வந்து அந்த பிங்க்கும் மிக்ஸ் ஆகி இது அதில் இருக்குது, பிங்க் கலர் இருக்குது. அதனால் அந்த பிங்க் கலர் லேஸ் வந்து வச்சுக்கலாம். இந்த ப்ளூ கலருக்கு அந்த பிங்க் வந்து நல்லா எடுப்பாக அழகாக தெரியுது. நீங்கள் வச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஆப்போசிட் இருக்கிறதும் அதே முக்கோண ஷேப்பில் நம்மளுக்கு தெரியும். அந்த ரோஸ் கலரும் முக்கோண ஷேப்பில் நம்மளுக்கு தெரியும். இந்த ப்ளூ கலரும் முக்கோண ஷேப்பில் நம்மளுக்கு தெரியும். இந்த கார்னர் வந்து நல்லா திருப்பி திருப்பி வைக்கணும். கார்னர் வந்து நம்ம திருப்பணும். திருப்பி பொறுமையாக திருப்பி அடிங்க. நம்மளுக்கு வந்து அந்த கழுத்து ஸ்டார் மாதிரி தெரியும் அழகா. அந்த பிங்க் கலரில் இருக்கிறதும் முக்கோணமாக தெரியும், அந்த ப்ளூ கலரில் இருக்கிறதும் முக்கோணமாக தெரியும். அடித்ததுக்கப்புறம் பாருங்கள், அழகாக இருக்கும். இதுக்கு பார்டர் அடித்த மாதிரி இருக்கும், அதுக்கு பார்டர் அடித்த மாதிரி இருக்கும். கார்னர் வந்து திருப்பி பொறுமையாக திருப்பி அடிங்க. அப்போ தான் ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும் அழகா. அந்த முக்கோணம் வந்து எல்லாமே ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி தைச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி வந்து ரெண்டுமே எல்லா பக்கமே அந்த பக்கம் முக்கோணம் வந்து அழகாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். இந்த பக்கம் முக்கோணம் வந்து ஒரே மாதிரி இருக்கும். பொறுமையாக காமிச்சிருக்கேன். கார்னர் வந்து எப்படி திருப்புறேன்னு பாருங்கள். அந்த இடத்துல கெட்டி தையல் போட்டு கட் பண்ணிக்கலாம்.
அதை வந்து அந்த பெரிய முக்கோண ஷேப் வர வரைக்கும் அந்த 1/4 இன்ச்சு லேஸ் வச்சுட்டு கீழே இருக்கிறதுக்கு கட் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் ஆப்போசிட் சைட்லேருந்து அடிக்கலாம். ஆப்போசிட் சைடில் முக்கோணம் வச்சுருக்கோம்ல, ஆனால் அதுக்கு வந்து கழுத்துக்கு வைக்கல, கழுத்துக்கு அந்த பக்கம் சேரீ மறைச்சிக்கும். நீங்கள் முன் சைடு முன் பக்கத்துக்கு நீங்கள் வைக்கிறேன்னா ஊக்கு சைடு வைக்காமல் கொக்கி மாற்றம் இல்லை அந்த சைடு வைக்கணும். வி பெட்டி அடிப்போம்ல, அந்த பக்கம் வந்து வி பெட்டி சைடு வந்து தான் நம்ம அடிக்கணும். ஊக்கு போடுற பக்கம் அடிச்சிட்டிங்கன்னா சேரீக்குள்ளே போய் மறைஞ்சிக்கும். கஷ்டம்தான், ஆனால் வந்து ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். ஃபைனலில் பாருங்கள், disign வந்து செமையாக இருக்கும். அடித்தாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து கோல்டு கலர் லேஸ் வந்து அரை இன்ச் லேஸ் வந்து வச்சு அடிக்கலாம். இதுக்கு கோல்டு கலர் லேஸ் வந்து அரை இன்ச் லேஸு. இது வந்து இதில் நூல் வந்து மாற்றிக்கங்க. பிங்க் கலருக்கு பிங்க் கலர் போட்டிருந்தேன். இது வந்து எப்படின்னா அந்த ட்ரெஸ் முக்கான ஷேப் வச்சு அடித்தோம்ல, அந்த தையல் மேலே ஒட்டிட்டு வரணும். அது துணி கெட்டியாக இருக்கிறதுனால அந்தந்து போகும். நீங்கள் பொறுமையாக ஓட்டுங்க. கீழே இருக்கிறத வந்து பிசுரெல்லாம் வெட்டி விட்டுட்டு அந்த இதில் மேலேயே வச்சு அடிக்கணும். இதில் வந்து ஒரு 10 டைம் மட்டும் நூல் கட்டாயிருச்சு. நம்ம பொறுமையாக அடிக்கணும். ஏன்னா அந்த ப்ளூ கலர் ஒரு 3 பீஸ் முக்கோண ஷேப் வரும். அதுக்குள்ளே பிங்க் கலரும் முக்கோண ஷேப் வச்சுருக்கேன். இதே கலரில் 2 சாரீ, அதுக்கு ஒரு டிசைன் வச்சுருக்கேன், இதுக்கு ஒரு டிசைன் வச்சுருக்கேன். கடைசி வீடியோ கடைசியில் அந்த இதையை வந்து நான் இணைச்சிருக்கேன். பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு அந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள் எப்படி தைக்கிறதுன்ட்டு. இந்த கெட்டி துணி தைக்கும்போது மட்டும் ஒரு 10 டைம் நூல் கட்டாகும். அதுக்காக நீங்கள் ஐயோ என்னமோ ஏதோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கெட்டியான துணி மொத்த துணி அடிக்கும் போதும் ஃபாஸ்ட்டாக அடித்தா கட்டாகாது. நம்ம ஸ்லோவாக அடிக்கிறோம்ல, அதனால் கட்டாயிரும், கட்டாயிட்டே தான் இருக்கும்.
நாம் தான் பொறுமையாக அடிக்கணும். இந்த பிசுறு கட் பண்ண நூலெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க சிசரில். நான் வந்து இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்து சாரிக்கு ஃபால்ஸு, லைனிங்கு, இந்த டிசைனுக்கு எல்லாமுக்கும் சேர்ந்து சேரீ கோடு அடிக்கிறது எல்லாம் மொத்தமாக சேர்ந்து நான் வந்து 500 ரூபா வாங்குகிறேன் ஒரு செட்டுக்கே. நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் வந்து உங்கள் ஊர் கஸ்டமரை பொறுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த லேஸ் வச்ச அந்த இது வச்சு அடித்த இது வந்து வெளியில் தெரியாமல், அந்த முக்கோண ஷேப் சேரில் கட் பண்ண பீஸ் வந்து வெளியில் தெரியாமல் அப்படியே அடிச்சுக்கணும். அப்புறம் கட் பண்ணி மடித்து விட்டு கொஞ்சம் கெட்டி தையல் ஓட்டி அப்புறம் அந்த ப்ளவுஸில் அந்த இது இல்லாமல் துணியில் இல்லாமல் ப்ளவுஸில் தையல் போடணும். ப்ளவுஸில் ஒட்டின மாதிரி தையல் போடணும். அப்போ தான் வெளியில் தெரியாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய். பாருங்கள், இந்த முக்கு முக்காக இருக்கிறதுக்கு வந்து நம்ம 2 mm பீடு வச்சு நம்ம அதுக்கு மேலே வச்சு தைச்சிக்கலாம். இப்போ இதுலேயும் இன்னொரு ப்ளவுஸ், இதே ப்ளவுஸில் இன்னொன்று இருக்கும். வந்து ஒரு கல்யாணத்துக்கு ஒருத்தருக்கு எடுத்து கொடுத்த சாரீ, அக்கா தங்கச்சிங்க 2 பேர்த்துக்கும் ஒரே மாதிரி எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கு வந்து நாம் டிஃப்ரெண்ட்டாக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனு. இந்த பீட்ஸ் மாதிரியே அதுக்கும் பீட்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா என்னால் அது வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அவங்க வந்து டக்குன்னு இந்த வீடியோ எடுத்து முடிஞ்சோடனே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.